வணக்கம், நான் உங்கள்கிட்ட Rapansana. நான் எப்பவும் Eelam Thamizhachi. இந்த வீடியோவை பார்க்க முன்ன இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, Like comment பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஒரு நொடி ஒன்று கேட்க போகிறேன். ஸோ நீங்கள் இந்த நொடிக்கான விட்டியை comment மூலம் சொல்லுங்க. ஒரு பெரிய ஆஃபீஸில் 100 மாடி பில்டிங்கில் 100வது மாடியில் முக்கியமாக ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருக்குது. நாலு நாட்டாக தான் ஒரு முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் கொண்டு போய் அந்த 100வது மாடியில் இருக்க ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே வைக்கணும். நாலு நாட்டாக்கள் தமிழன், இங்கிலீஷ்காரன், ஜப்பான், ஃப்ரெஞ்ச், நாலு நாலு பேர். அந்த பில்டிங்கில் லிஃப்டில் ஒன்லி ஸ்டெப் தான் இருக்குது. இவங்க படிக்கட்டில் மூலம்தான் போகணும். இவங்கள நாலு பேருக்குள்ள சொல்லுகிறார்கள், 25 25 25 25 மாடிகளில் ஆறு ஒரு ஆள் வந்து நடிக்கணும், பாடணும், ஏதாவது செய்யணும். அப்புறம் நமக்கு டைம் பாஸ் ஆகிருக்கும். அதை முடிய ஒன்று ஒன்று போகணும் என்று சொல்லிக்கொண்டு போக இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு போகிறார்கள். முதலாவது 25வது மாடியில் ஜப்பான்காரன் வந்து தனக்கிட்ட அந்த காட்டி குப்சிலாம் சரி காட்டுகிறேன். அவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறார்கள். ரெண்டாவது 50வது மாடியில் இங்கிலீஷ்காரன் வந்து பாட்டு படிக்கிறேன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறார்கள். மூன்றாவது 25வது மாடியில் ஃப்ரெண்ட்காரன் வந்து டான்ஸ் ஆடுகிறான், அவனும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். நாலாவது 100வது மாடி எங்கள் தமிழை வந்து சொல்லுகிறான், என்ன சொல்லியிருப்பான் அதை comment பண்ண சொல்லுங்க. இவன் சொன்ன உடனே மற்றவங்க கோபம் பட்டு அடிக்கிறார்கள். அது என்ன ரீசன் என்று comment பண்ண சொல்லுங்க.